மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த செவ்வாய் பெயர்ச்சி என்ன தரக்கூடியவனாக இருக்கக்கூடிய செவ்வாய் மூன்றாம் இடத்தில் வருவதும், ஆறு குடையவனாக இருக்கக்கூடிய செவ்வாய் மூன்றாம் இடத்திற்கு வருவதும் விபரீத ராஜயோகங்களை தருகிறது. விபரீத ராஜ யோகம் சார் சும்மா கிடையாது. செவ்வாயெல்லாம் விபரீத ராஜயோகம் கொடுத்தா ஆறு கோடி என்பதால் சத்ரு ஜெயம், எதிரிகளை வெற்றி பெறுறீங்க. எதிரிகள் என்னென்ன எதிரிகளோ அவங்களெல்லாம் வெற்றி பெறுறீங்க, ஜெயிக்கிறீங்க போன்றவையெல்லாம் ஏற்படும். சத்ருக்களை ஜெயிக்கிறதுக்கு ஒரே எளிய வழி என்ன அப்படின்னா, ஆறு கோடிவன் செவ்வாயாக இருந்து அந்த செவ்வாயை நீங்கள் ஜெயிக்கிறீர்கள். எம்பெருமான் தெய்வம் உங்களுக்கு சொல்ற மெசேஜ், இந்த ஆப்ரேஷன் உங்களுக்கு சக்சஸ் சார். மிதுனராசிக்காரர்களெல்லாம் சந்தோஷப்படுங்க. என்ன பண்ணா சக்சஸ்? உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த செவ்வாய் பெயர்ச்சி என்ன தரப்போகிறது? 11 குடையவன் மூன்றாம் வீட்டில் வருகிறான். மூன்றாம் இடம் என்பது முயற்சி. 11 குடையவன் ஆறாம் இடம் என்பதும் முயற்சி. ஆறு குடையவன் என்பது ரணருண ரோக சத்ருஸ்தானம். ஆறு குடையவன் மூன்றில் மறையும் பொழுது விபரீத ராஜயோகம் என்பது உண்டாகிறது. 11 குடையவனாக இருக்கக்கூடிய செவ்வாய் மூன்றாம் இடத்தில் வருவதும், ஆறு குடையவனாக இருக்கக்கூடிய செவ்வாய் மூன்றாம் இடத்திற்கு வருவதும் விபரீத ராஜயோகங்களை தருகிறது. விபரீத ராஜ யோகம் சார் சும்மா கிடையாது. செவ்வாயெல்லாம் விபரீத ராஜயோகம் கொடுத்தா என்ன ஆகும்? என்ன ஆகும்? கவர்மெண்ட் ஜாப் கிடைச்சிரும். ஹேய் பிச்சோ, take this resignation order. நான் கேட்டது யாருக்கு கேட்டுச்சோ இல்லையோ, அரசு கவர்மெண்ட்டுக்கு கேட்டுச்சுடா. அச்சாம் பாரு அப்பாயின்மெண்ட் ஆர்டரு. இருக்கிற வேலையை விட்டுவிட்டு என்னப்பா செய்ய போற? நீ தர்ற பொங்கலுக்கும் சுண்டலுக்கும். நண்பர்களே, வாழ்க்கையில கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிறதுங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம். ஆனால் கவர்மெண்ட் ஜாப் கிடைச்சதுக்கு அப்புறம் போய் கேளுங்க, அது எவ்வளோ பெரிய கஷ்டம்னு சொல்லுவாங்க. ஏன்னா கவர்மெண்ட் ஃபேமில் இருக்கிறவங்க குரூப்ஸில் இருக்கக்கூடாது, தனி மனிதர்கள் இவங்களோடலாம் பழகக்கூடாது, பேசக்கூடாது, விழாக்களில் கலந்துக்கக்கூடாது, ஃபோட்டோ எடுக்கக்கூடாது. இதுக்கு என்ன வாழவே வேணான்னு சொல்லிடுறா. கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குறது ஓரளவுக்கு ஈஸினா பல அளவுக்கு கஷ்டம். மிதுனராசிக்காரர்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்க போகிறது. ஆர்க்குடையன் மூன்றாம் வீட்டில் வரையும் பொழுது கடன் சரியாகி விடுகிறது, கடன் தீர்ந்து விடுகிறது. நண்பர்களே, ஒரு விஷயம் சொல்றேன் கேளுங்க. கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன்கிறார் கம்பர். என்ன சொல்றார்? கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன்.
போர் நடக்கிறது, போய் பார்க்கிறார், இந்திரஜித்து செத்து கிடக்கிறார். இந்திரஜித்து தன் மகன் இறந்து கிடக்கிறார். ராவணன் என்ன உணர்ந்தானா, கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினானா. அது அழகா எழுதுறார். ஏன் அப்படி சொல்றாங்கன்னா, உலகத்துல கலக்கம் என்பது எப்பொழுது தெரியுமா ஏற்படும்? ஐயோ அப்படிங்கிற கலக்கம் கை நீட்டி கடன் வாங்கினவங்களுக்கு தான் வரும். அதை திருப்பி கொடுக்குறவனுக்கு வரும். அண்டர்லைன், நிறைய பேர் அதை திருப்பியே தரதில்ல, திருப்பி கொடுக்குறவனுக்கு வரும். ஸோ அப்போது கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன், அந்த கலங்கினான். ஸோ இந்த விஷயங்களை நம்ம பார்க்க வேண்டியதுன்னா, மிதுனராசிக்காரர்களுக்கு 6 குடையவன் செவ்வாய் 3ஆம் வீட்டிலே மறைந்து மிக அற்புதமான விஷயங்கள் எல்லாம் ஏற்படுகிறது. 11 கூடியவன் 3ங்கிறது முயற்சி, புதிய முயற்சி. செவ்வாங்கிறதுனால ஆக்டிவ். இந்த மாதிரியான இந்த படம் ஹாரர் படம் எடுக்கிறவங்க, அதிரடி ஸ்டண்ட் படம் எடுக்கிறவங்க. சார் எனக்கு தெரிஞ்சு 4-5 படம் தான் ஓடிக்கிட்டு இருக்கு. ஒன்று சுந்தர் சி படம், ஒன்று சுந்தர் not C படம், சுந்தர் don't see, Sundar C படம். அதுக்கு அடுத்து வரிசைனா காஞ்சனா படம், அது 1 2 3 4, இது 1 2 3 4. அப்புறம் அரண்மனை, அதான் 1 2 3 4. இன்னும் 2-3 பேய் படம் இருக்குது. இதெல்லாம் 1 2 3 4 1 2 3 4 1 2 3 4. வர வர பேய் எல்லாம் காமெடி ஆயிடுச்சு. எத்தனை பேய் படம் தான் நம்ம பார்க்குறது. ஸோ அந்த மாதிரியான படங்கள், புதிய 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 படங்கள், அந்த படங்கள் எடுக்கும்போது அது ஒரு இயக்குநர்களுக்கெல்லாம் ஆக்ஷன் படம், ஸ்டண்ட் படம், இதெல்லாம் எடுக்கிறவங்களுக்குலாம் நல்ல ஒரு காலம். செவ்வாங்கிறதுனால வேற என்ன, கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் டெண்டரு எடுக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமான காலம். டெண்டர் எடுக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி நான் இந்த டெண்டர் நான் எடுத்துக்கிறேன் சார், ரோடு போடுறேன், கான்ட்ராக்ட் பண்ணுறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன், எல்லாம் சூப்பராக வரும். செவ்வாய் 6 கோடி என்பதால் சத்ரு ஜெயம், எதிரிகளை வெற்றி பெறுறீங்க. எதிரிகள் என்னென்ன எதிரிகளோ அவங்களெல்லாம் வெற்றி பெறுறீங்க, ஜெயிக்கிறீங்க போன்றவையெல்லாம் ஏற்படும். சத்ருக்களை ஜெயிக்கிறதுக்கு ஒரே எளிய வழி என்ன அப்படின்னா, 6 கோடிவன் செவ்வாயாக இருந்து அந்த செவ்வாயை நீங்கள் ஜெயிக்கிறீர்கள். அந்த செவ்வாய் மூலிமா மற்றவர்களை, செவ்வானா பிளட்டு, ரத்த சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அறுவை சிகிச்சை உடையவர்களுக்கெல்லாம் ரொம்ப சீக்கிரமாக அந்த அறுவை சிகிச்சை சார் கட் பண்ணியிருக்காங்க சார், இந்த புண்ணு ஆறுமான்னு தெரில, ஹீல் ஆனால் தான் சரின்ட்டாங்க டாக்டர், குடல்லாம் கட் பண்ணி போட்டாங்க, அதெல்லாம் ஒன்று ஒன்று ஒட்டிக்கிட்டால் தான் வந்து திரும்ப மருந்து கொடுத்துருக்காங்க. ரத்தம், ரத்த சம்பந்தப்பட்ட விஷயம், வெட்டு, காயம், இதெல்லாம் செவ்வாய். நண்பர்களே, அது ஒரு கொடூரமான உலகம். வாழ்வின் மரணத்தின் எல்லை வரை சென்றவன் நான். நான் சொல்லுகிறேன், ஒரு கொடூரமான உலகம், யாரும் போகக்கூடாத உலகம்.
மருத்துவமனைகள் எல்லாம் டாக்டர்கள் எல்லாம் நான் பார்க்கும்போது கவிதையாக சொன்னேன், ஸ்டெட்டஸ்கோப் அணிந்திருக்கும் டாக்டர்கள் எல்லாம் பாம்பு மாலை அணிந்து கொண்டிருக்கும் பரமசிவன்கள். பாம்பு மாலை அணிந்து கொண்டிருக்கும் பரமசிவன்கள். பரமசிவன் பாம்பு கழுத்தில் மாலையாக போட்டிருக்காரு, இவங்க ஸ்டெட்டஸ்கோப்பு மாலையாக போட்டிருக்காங்க. பிறப்பும் இறப்பும் இவங்களுக்கு ஒன்று தான். ஆனால் நமக்கு அப்படி இல்லை, we are committed. நமக்கு அந்த இடத்துல அந்த ரத்தம் அறுவை சிகிச்சை அதெல்லாம் பார்க்கும்போது ஐயோ மயக்க போட்டு விழுந்துருவோம். அவங்க எப்படி தான் அப்படி கட் பண்ணி தூக்கி போடுறாங்கன்னு தெரியாது. அவங்க பாட்டுக்கு ஆர்ட்டுக்குள்ளே கையை விட்டு எடுத்து டிங்கரிங் பண்ணி திரும்ப உள்ள வைப்பாங்க. ஏய் எப்படிப்பா? உண்மையிலேயே மருத்துவ தெய்வங்களுக்கெல்லாம் என் நன்றிகளும் வணக்கமும். செவ்வாய் ஆறுக்குடையவனாக இருந்து மூன்றாம் வீட்டில் மறையும் பொழுது ரத்தம் அறுவை சிகிச்சைகளில் வெற்றி கிடைக்கும். அப்படி ஒரு டாக்டர் அறுவை சிகிச்சையில் ஜெயிச்சாருன்னா அந்த கெத்து எப்படி இருக்கும்? ஓடாத மிஷினை ஓட வைக்கிற இன்ஜினியருக்கே அவ்வளோ சந்தோஷம். But engineer have another chance for rework. டாக்டருக்கு there is no chance for rework. செத்தா பிராணமானா போக வேண்டிதான். இவ்வளோ பெரிய ரிஸ்க்கு. செவ்வாயோடைய பவரை உணர்ந்துக்கோங்க. செவ்வான்னு ஒருத்தர் டிஸ்டர்ப் ஆகாமல் இருந்தால் ஆப்ரேஷன், சர்ஜரி, அறுவை சிகிச்சையே ஏற்படாது. அப்போது ஏற்கனவே ஏற்பட்டிருக்கு சார், இப்போ தான் சார் ஹாஸ்பிட்டலில் படுத்திருக்காங்க, அடுத்த வாரம் ஆப்ரேஷன் சார், கவலையே படாதீங்க, ஆப்ரேஷன் சக்ஸஸ் எழுதி வச்சுக்கோங்க. உங்கள்கிட்ட இதை சொல்கிறதுக்காக தான் நான் வந்திருக்கேன். இப்போ இந்த சேனல் நீங்கள் பார்க்குறீங்களே, இந்த பதிவு நீங்கள் ஏன் பார்க்குறீங்கன்னு நினைக்கிறீங்க? இது எம்பெருமான் தெய்வம் உங்களுக்கு சொல்கிற மெசேஜ். இந்த ஆப்ரேஷன் உங்களுக்கு சக்ஸஸ் சார். மிதுனராசிக்காரர்கள் எல்லாம் சந்தோஷப்படுங்க. என்ன பண்ணால் சக்ஸஸ்? முருகப்பெருமானை பிடிக்கணும். ஆறுக்குடைய செவ்வாய் மூன்றில் மறையும் பொழுது ஓம் சரவணபவாய நமஹ, சரவணபவ குகாய நமஹ, ஓம் சரவணபவ குகாய நமஹ, சரவணபவ குகாய நமஹ சொல்லிட்டே இருக்கு. ஸோ குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என்பதால் ஒரு வேண்டுதல் வச்சுக்கோங்க. என் பையனுக்கு இந்த மாதிரி உடம்பு சரியில்லாம சரியாயிடுச்சுன்னா நான் இது பண்ணுவேன், அதை பண்ணுவேன், அது மாதிரி வேண்டிக்கோங்க. கவர்மெண்ட் ஜாப் கிடைச்சதுன்னா நான் பழனி மலை வருவேன், திருத்தணி வருவேன், திருப்பரங்குன்றம் வருவேன், அதான் வேண்டிக்கோங்க. மிதுனராசிக்காரர்கள் அப்புறம் என்ன, கவர்மெண்ட் ஆஃபீஸர் தான். குட் மார்னிங் ஆஃபீஸர், அப்படியே அடுத்து ஆர்பி ஆஃபீஸர் ஆகிட்டீங்க. கூலிங் கிளாஸ் தான், ஒரே ஜீப்பு தான், இறங்கி நடந்து போக போகிறீங்க, ஹாப்பியாக இருக்க போகிறீங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பர் கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இந்தியா இப்பொழுது ஸ்ரீமடம் மலேசியா கிளாங் நகரிலே உதயமாகி இருக்கிறது. மலேசியா வாழ் மக்களெல்லாம் வார வாரம் என்னை சந்திக்கிறார்கள். டைரக்ட் Consultation எடுத்துக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்கு எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.